கோத்திரத் தலைவரின் மகளுக்கு வழங்கப்பட்ட நீதி.
மக்காவில் மக்கா வெற்றியின் பின்னர் இஸ்லாம் அங்கு நிலை பெற்றிருந்த நேரம். மக்காவின் முக்கிய கோத்திரங்களில் ஒன்றான பனு மக்சூம் என்ற பிரபலமான குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி திருட்டில் ஈடுபட்டாள். அவர் ஒரு பெரிய மற்றும் கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவரது கௌரவத்தைக் கருதி அந்தப் பெண்மணிக்கு திருட்டுக்கான இஸ்லாமிய தண்டனையான கையை துண்டிக்கும் தண்டனையை நிறைவேற்றுவதிலிருந்து எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்று அக்குலத்தைச் சேர்ந்தவர்கள் விரும்பினர்.
கோத்திரத் தலைவர்கள் ஒன்று சேர்ந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிரியமானவரும் பேரருமைக்குரியவருமான உசாமா இப்னு ஸைத் ரலி அவர்களை அணுகினர். நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசி இந்த பெண்ணுக்கு மட்டும் தண்டனையை குறைக்கும்படி அல்லது மன்னிக்கும்படி சிபாரிசு செய்ய வேண்டும் என்று அவர்கள் உசாமாவிடம் கேட்டுக் கொண்டனர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான அன்பினாலும் அந்தப் பெண்ணின் குடும்பத்தின் கௌரவத்தை பாதுகாக்கும் நோக்கிலும் உசாமா ரலி அவர்கள் நபியவர்களிடம் சென்று இந்த பெண்ணுக்காக சிபாரிசு செய்தார்கள். உசாமா ரலி அவர்கள் சிபாரிசு செய்ததைக் கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தில் முகம் சிவக்க எழுந்து நின்றார்கள். அவர்களுடைய முகம் கடுமையான ஆத்திரத்தில் காணப்பட்டது.
அவர்கள் உசாமா ரலி அவர்களை நோக்கி பின்வருமாறு கேட்டார்கள். அல்லாஹ்வால் விதிக்கப்பட்ட ஒரு தண்டனை விஷயத்தில் நீ சிபாரிசு செய்ய வருகிறாயா? பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியில் எழுந்து நின்று பின்வருமாறு உரையாற்றினார்கள். உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயங்கள் அழிந்து போனதற்குக் காரணம் என்ன தெரியுமா? அவர்களில் செல்வாக்கு மிக்க ஒருவன் திருடினால் அவர்கள் அவனைத் தண்டிக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களில் ஒரு சாதாரண ஏழை திருடிவிட்டால் அவனுக்கு தண்டனையை நிறைவேற்றுவார்கள். பிறகு அவர்கள் தீர்க்கமாக அறிவித்தார்கள், அல்லாவின் மீதானையாக, இந்த பெண் வேறு யாருமல்ல, என்னுடைய அருமை மகள் ஃபாத்திமா ரலி அவர்களே திருடியிருந்தாலும் நான் நிச்சயமாக அவரது கையை துண்டிப்பேன். இவ்வாறு கூறி அந்த பெண்ணுக்கு உரிய இஸ்லாமிய தண்டனையை நிறைவேற்றுமாறு உத்தரவிட்டார்கள்.
இந்தச் சம்பவத்தின் படிப்பினைகள். நீதிக்கு முன் அனைவரும் சமம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு மிகவும் பிரியமான ஒரு தோழரின் சிபாரிசையும் ஒரு பிரபலமான கோத்திரத்தின் கௌரவத்தையும் கூட பொருட்படுத்தாமல் இறைச் சட்டத்தை நிலைநாட்டினார்கள்.
இஸ்லாமிய சட்டத்தின் முன் செல்வந்தர், ஏழை, குலப்பெருமை உள்ளவர் என யாருக்கும் விதிவிலக்கு இல்லை என்பதை நிலைநாட்டினார்கள். அபாயகரமான சிபாரிசு. அல்லாவின் சட்டங்கள் மற்றும் தண்டனைகளை நிறைவேற்றுவதில் எந்தவித சிபாரிசும் அல்லது சமரசமும் செய்யக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான மொழியில் உணர்த்தினார்கள். சமூகத்தின் அழிவுக்கான காரணம் நீதியின்மை என்பது ஒரு சமூகத்தின் வீழ்ச்சிக்கு அடிப்படை காரணம் என்பதை வரலாற்று உதாரணத்துடன் எடுத்துரைத்தார்கள். இந்தச் சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நீதியின் முக்கியத்துவம் எந்த அளவு மேலோங்கியிருந்தது என்பதையும், இறைச் சட்டத்தை பின்பற்றுவதில் அவர்கள் எந்தளவுக்கு திடமானவர்களாக இருந்தார்கள் என்பதையும் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது.